وكأني للنور مدت يداي نزعت
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் செஞ்ச ப்ராஜெக்ட் ஆண்களுக்கு ஹராமான விஷயங்கள், பெண்களுக்கு ஹராமான விஷயங்கள். ஆண்களுக்கு ஹராமான விஷயங்கள் என்னென்னா, பெண்களை பார்ப்பது, இறுக்கமான ஆடை அணிவது, மீசையை வளர்த்து தாடியை ஷேவ் பண்ணுவது, பட்டு ஆடைகளை உடுத்துவது, தங்கம் அணிவது, காது குத்துவது, பச்சை குத்துவது, ஷார்ட்ஸ் போடுவது, டேட்டு போடுவது, ஹராமான வழியில் பணம் சம்பாதிப்பது, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, மனைவி குழந்தைகளுக்கு உணவளிக்காமல் இருப்பது, இவையெல்லாம் ஆண்களுக்கு ஹராமான விஷயங்களாகும். பெண்களுக்கு ஹராமான விஷயங்கள்: ஆண்களை பார்ப்பது, பர்தா அணியாமல் இருப்பது, முடியை வெளியில் காட்டுவது, இறுக்கமான ஆடை அணிவது, நறுமணம் பூசி வெளியில் செல்வது, சாபமிடுவது, பச்சை குத்துவது, நகங்களை வளர்ப்பது, விபச்சாரம் செய்வது, சத்தமான கொலுசு அணிவது, ஹேர் கலரிங் செய்வது, புருவ முடியை அகற்றுவது, ஒட்டு முடி வைப்பது, அந்நிய ஆண்களிடம் குலைந்து பேசுவது, இவையெல்லாம் பெண்களுக்கு ஹராமான விஷயங்களாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أسرار قلبي وجئت ألقي أسى.